ஓம் 64 கணபதி திருவடி சரணம். எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் லோகநாதன். இப்போ நம்ம பார்க்க போகிற பதிவு மிகவும் முக்கியமான பதிவு, மிக அற்புதமான பதிவு, சரிங்களா? மிக முக்கியமான பதிவு என்னன்னா, நம்ம எல்லோருக்கும் மன கஷ்டம் நிறைய பேத்துக்கு இருக்குது, எல்லாத்துக்குமே இருக்குது, சரிங்களா? மன கஷ்டம் நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப இருக்குது, சரிங்களா? மன துன்பம் இருக்குது, மன சஞ்சலம் இருக்குது, இந்த மாதிரி நிறைய இருக்குது, சரிங்களா? அந்த மன கஷ்டம் நீங்கிறதுக்கு நம்ம குருநாதர் சித்தர்களோட அற்புதமான ஒரு மந்திரம் இருக்குது. என்ன மந்திரம் அப்படின்னா, நம்ம எம்பெருமான் சிவபெருமானுடைய மந்திரம், சரிங்களா? இந்த மந்திரத்தை நம்ம என்ன பண்ணணும்னா, காலையில் எந்திரிச்ச உடனே சொல்கிறது மிக சிறப்பு, சரிங்களா? நம்ம காலையில் எந்திரிச்ச உடனே காலங்காத்தால் எந்திரிச்சு நம்மளோட கடமைகள் எல்லாம் முடித்த பிறகு குளிச்சுக்கிட்டு ஃப்ரெஷ்ஷாக உட்காந்து நம்ம பூஜை ரூமில் சொன்னாலும் சிறப்பு இந்த மந்திரத்தை, சரிங்களா? டெய்லி இந்த மந்திரத்தை 108 தடவை சொல்லணும், சரிங்களா? காலையில் சாயந்தரம் எந்த நேரம் கிடைச்சாலும் சரி இந்த மந்திரத்தை நம்ம உருவேற்றிக்கிட்டே இருக்கணும். இது ஒரு அற்புத மந்திரம், சிவபெருமானுடைய மந்திரம். சரி, நம்மளுக்கு டைம் கிடைக்குது, நம்ம கோயிலில் போய் உச்சரிக்கலாம்னாலும் மிக சிறப்பு, பல மடங்கு அது பலன் தரும், சரிங்களா? அந்த பல மடங்கு பலன் தரக்கூடிய ஒரு அற்புத மகா மந்திரம் என்ன அப்படின்னா, நம்ம குருநாதர் சித்தர்கள் நம்மளுக்கு வழங்கிய மிகப்பெரிய ஒரு அற்புதமான மந்திரம், சரிங்களா? சிவபெருமானுடைய மந்திரம் அது என்னன்னா, ஓம் நங் நமசிவய வஸ்ய ஸ்வாஹா. ஓம் நங் நமசிவய வஸ்ய ஸ்வாஹா. ஓம் நங் நமசிவய வஸ்ய ஸ்வாஹா அப்படிங்கிற இந்த ஒரு அற்புதமான மந்திரத்தை நம்ம உச்சரிக்கணும், சரிங்களா? இந்த மந்திரத்தை நம்ம பொழுதுனிக்கு உச்சரித்து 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 உரு கொடுத்துட்டே இருந்தோமா, இது என்ன பண்ணும்னா, இந்த மந்திரங்கள் நம்மளுக்கு அற்புத பலன் தரும், நம்ம மனசு நிம்மதி தரும், மிகப்பெரிய ஒரு சாந்தத்தை தரும், சரிங்களா? நம்மளோட வாழ்க்கையில துன்பங்களை விளக்கும், சரிங்களா? இதில் என்னன்னா, அந்த நங்குங்கிற அந்த வார்த்தை நம்ம மண்ணுக்குண்டான பீச்சம். நான் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு எடுத்து சொல்லியிருப்பேன். அதில் நங் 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 நங்குன்னு இப்போ நம்ம எடுத்து ஒரு மண்ணில் கடப்பாறை எது குத்துனோம்னாலும் நங்குன்ற அந்த சவுண்டு தான் வரும், சரிங்களா? இது மாதிரி நிறைய சூட்சம் இருக்குது அந்த மந்திர ஒளிகளில், அந்த பீச்சங்களில், அந்த வார்த்தைகளில் அவ்வளோ அற்புதங்கள் நிறைஞ்சிருக்கு. குருநாதர் சித்தர்கள் அதை கண்டுபிடிச்சி நாம் எல்லாரும் இந்த மந்திரத்தை உச்சரித்து நம்மளோட மன கஷ்டங்களையும் துன்பங்களையும் விளக்கணும் அப்படின்ற இந்த அற்புத மகா மந்திரத்தை நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? இதை நம்ம எல்லா நேரத்துலையும் சொல்லி கூட பயன்படலாம், சரிங்களா? இப்போ வண்டியில் படுத்துட்டு கூட சொல்லலாம், தப்பு இல்லை. நடந்துக்கிட்டு கூட சொல்லலாம். நீங்கள் வாக்கிங் போகிறப்ப கூட சொல்லலாம். இது போன்ற இல்லை உங்களுக்கு மன கஷ்டங்களாக இருக்கிறப்ப, மன துன்பத்தில் இருக்கப்ப அப்படி கூட நீங்கள் சொல்லலாம். இந்த மந்திரத்தை நீங்கள் மொத்தத்தில் 108 முறை 108 முறை சொல்லி இந்த மந்திரத்தை உரு கொடுத்து இந்த பிரபஞ்சத்தில் போய் ஆட் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு இருக்கிற மன கஷ்டங்கள் துன்பங்கள் படிப்படியாக படிப்படியாக குறைஞ்சி உங்களுக்கு மன நிம்மதியை கொடுக்கும். உறுதியாக இது நிஜமாலுமே குருநாதர் சித்தர்கள் நம்மளுக்கு கொடுத்த வரப்பிரசாத மந்திரங்கள், சரிங்களா? இது நான் எல்லாமே ஒன்று ஒன்று தேடி மக்கள் பயன்பெறணும், இவ்வளோ துன்பங்கள் இருக்காங்கன்ட்டு பழைய நூல்கள் இருந்து அதனை கண்டுபிடிச்சி அது உண்மையாலும் வேலை செய்தா இல்லையான்னு ஆராய்ச்சி பண்ணி தான் சொல்லுவேன். சாதாரணமாக சும்மா சொல்ல மாட்டேன், சரிங்களா? ஏன்னா மக்கள் பல்வேறு துன்பங்கள்ல துயரங்கள்ல கஷ்டங்கள்ல நிம்மதி இல்லாமல் இருக்காங்க. இந்த நிம்மதி அவங்களுக்கு கிடைக்கணும்னா குருநாதர் சித்தர்களோட பாதத்தில் நம்ம சரணடையணும் அப்படின்ற ஒரே நோக்கத்தோட இந்த நல்ல விஷயங்களை எல்லாருமே நான் உங்களை நீங்கள் பயன்படுத்தி இந்த மந்திரங்களை உச்சரித்து உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற சகல கஷ்டங்களை துன்பங்களை துயரங்களை நீக்கணுன்ற ஒரு அற்புதமான பதிவு. நீங்கள் எல்லோரும் இந்த பதிவு பெற்று பயன்பெறணும், சரிங்களா?